Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
கடந்த ஆண்டு இதே நாள் தான் நினைக்கிறேன், ஜனவரி மாதம் காலகட்டத்தில் தான் அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்தது. Adani வந்து இந்த மாதிரி வரி சலுகை கொடுக்கின்ற நாடுகளில் வங்கிகளில் நிறைய முதலீடு செஞ்சுருக்கிறாங்க, நிறையா ஃபேப்ரிகேட் பண்ணி தன்னுடைய முதலீடுகளை அதிகரித்திருக்கிறார், நிறைய நட்ட கணக்கு காண்பித்திருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி இவ்வளவு மோசடி பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் உடனே பெரிய அளவில் அவருக்கான பங்கு சந்தையெல்லாம் குறைஞ்சது, அவர் மீதான கடுமையான விமர்சனங்கள் வந்து எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ வழக்கு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் அவர் மீது சிறப்பு விசாரணை குழுலாம் அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, செபியே விசாரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் அடங்கிய குழு சொல்லி, Chandrachud எல்லாம் அடங்கிய அந்த குழு தான் அப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது எதிர்க்கட்சிகள் பலரையும் அதிர்ச்சியில் உள்ளாக்கியிருக்கு, என்னடா இது இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா செபி தான் அதானியை காப்பாற்றுது, அதானிக்காகவே சில திருத்தங்களை செபி செஞ்சிருக்குங்கிற விமர்சனத்தை 2014 2021 நடந்திருக்குன்னு நாடாளுமன்றத்திலேயே எதிர்க்கட்சிகள் பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் செபியே பார்த்துக்கும், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை எப்படி பார்க்கணும்?
இப்போ இதே ஹிண்டல்பர்க் வந்து அமெரிக்காவில் பெரும்பான்மையும் தமிழர்களை ஒரு 3-4 பேர் தமிழர்கள் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து இந்த பொன்சி ஸ்கீம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் ஆரம்பித்து ஏமாற்றிட்டாங்க. அதை இவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. இந்த ஹிண்டல்பர்க் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அவங்க வந்து கனடாவில் எங்களுக்கு வந்து ஆயில் சுரங்கம் இருக்குன்னு சொல்லி ஃபோட்டோவெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை இவங்க ப்ரூவ் பண்ணாங்க. இது கனடா ஒரு சாதாரணமான சிற்றூருங்க, வில்லேஜ், இதில் வந்து ஆயில் ஃபீல்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரூஃப் காட்டியிருந்தாங்க. இப்போ இந்த ப்ரூஃப் எல்லாம் காமிச்ச உடனே நீதிமன்றத்துக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. இந்த ப்ரூஃபை பார்த்த உடனே அமெரிக்க அரசாங்கம் வந்து அதை ஆராய்ந்து உடனடியாக அந்த நண்பன்கிற அந்த இயக்கத்துடைய சொத்து அத்தனையும் முடக்கிட்டாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருது? இது இப்போ ஹிண்டல்பர்க் ரிப்போர்ட்லயும் அரசு முதல்ல அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கணும். இப்ப அரசும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அதுல வந்து 20,000 கோடி எங்க போச்சுன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கள் பல பேர் வந்து கேள்வி எழுப்பி, எங்கிருந்து வந்துச்சு 20,000 கோடி ரூபா, அதனுடைய சோர்ஸ் என்னன்னு கேள்வி கேட்டாங்க. எதுக்கும் பதில் கிடையாது. பதிலே சொல்லாம இருக்கிறது மட்டும் இல்லை, நீதிமன்றங்களுக்கு போனால் அதான் செபி விசாரிக்கிறதுல அவங்க நல்லா தான் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள் சொல்லுதுன்னா, கடைசியில் நம்ம எங்க தான் போய் நீதி கேட்கறதுன்னு தெரியல. அதாவது நீதிமன்றங்கள் வந்து இப்ப என்ன அச்சம் என்னன்னா, எடுத்துக்கிட்ட விஷயத்தை இப்ப செபி விசாரிச்சு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்க பாக்குறோம்னு சொல்றது வேற. நீங்க வந்து செபியுடைய விசாரணையில வந்து எந்த குறையும் இருக்கிறதா எங்ககிட்ட சொல்லல, அப்படி அதனால நாங்க தள்ளுபடி பண்றோம், செபி நல்லா தான் விசாரிக்குது, எங்களுக்கெல்லாம் அதுல செபியில இன்டர்வியூ பண்றதுக்கு குறைந்த அதிகாரங்கள் தான் இருக்கு. சரி இருக்குல்ல, குறைந்த அதிகாரமும் கூடுதலான அதிகாரமும் அதிகாரம் இருக்குல்ல. இப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் விவகாரத்திலையும் வந்து 370 அப்ரகேஷன் சமயத்துல நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, சப்போஸ் அவங்க வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட்லாம் எக்கச்சக்கமாக வந்துகிட்டு இருக்காங்க, ஒரு சீரியஸ் ஸ்டெப் எடுக்க வேண்டியிருக்கு, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வந்து இந்த ஸ்டெப் அரசாங்கம் எடுத்ததை நாங்கள் குறை சொல்ல விரும்புறேன்னு சொல்றது வேற.
அப்புறம் ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் செயல்படாமல் இருக்கும் பொழுது அது குடியரசுத் தலைவரின் ஆட்சிக்கு கீழ் வந்தால் அந்த மாநிலத்தை பொறுத்த எந்த சட்டம் வேணாலும் குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்ளலாம், அது சரிதான். இதுக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீரை பத்தி மட்டும் பாதிக்கல, இது எல்லாத்தையுமே பாதிக்குது, எல்லா மாநிலங்களையும். இப்ப இவங்க வந்து கேரளா வந்து கவர்மெண்ட் இல்லைன்னு வைங்க, சட்டமன்றம் இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால. கொச்சின் வந்து ரொம்ப வைப்ரண்ட் பகுதி, அங்கே வந்து உடனடியாக கொச்சினை வந்து யூனியன் குடியரசுத் தலைவர் ஆட்சி கீழே இருக்கும்போது நாளையிலிருந்து கொச்சின் யூனியன் டெரிட்டரி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடலாமே. இவங்களுடைய தீர்ப்பு அதுக்கு வழிவகுக்குது. இது ரொம்ப ஆபத்தான ஒரு தீர்ப்பு. ஹிந்து வந்து ரொம்ப கடுமையாக தலையங்கம் தீட்டியிருந்தாங்க இதை பத்தி. இதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல என்ன எதிர்பார்ப்போம், ஹிண்டல்பர்குடைய இதை மட்டும் வச்சு நாங்க வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்றதை பத்தி எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. நாங்கள் அதை அனலைஸ் பண்ணுறோம். அதுக்கு அனலைஸ் பண்றதுக்கு செபி இருக்கு. செபி சரியான முறையில் அனலைஸ் பண்ணுதா இல்லையாங்கிறத பார்க்கறத அவங்க ரிப்போர்ட் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட புரிஞ்சுக்க முடியும். இவங்க அப்படியும் சொல்லல, செபிக்கு தான் பூரண அதிகாரம் இருக்குன்னு அங்கே தள்ளி விட்டாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு, சந்தேகமே இல்லாமல். இப்போ நீதிமன்றங்கள் தான் நம்முடைய கடைசி புகலிடம். நீதிமன்றங்களையே இப்படிப்பட்ட தீர்ப்புகள் வர முடியும்னா அதுக்கப்புறம் நம்ம எங்கே போய் நிற்கிறோம்? தீர்ப்புகளை விமர்சனம் பண்ண முடியும், அவ்வளோதான் செய்ய முடியும். விமர்சனம் பண்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்கு. நீதிபதி விமர்சிக்கக்கூடாது.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, இந்த கணம் வரையும் இருக்கு.
ஆமா ஆமா, இந்த கணம் வரைக்கும் இருக்கு, அவ்வளோதான். அதனால விமர்சனம் பண்றோம். ரொம்ப தவறான ஒரு தீர்ப்புங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் இதை பத்தி.
Chandrachud போன்றவர்கள் மாநில சுயாட்சி போன்ற பல்வேறு விஷயங்களில் ஒன்றிய அரசின் தவறுகளை கூட சுட்டிக்காட்டி தொடர்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் Chandrachud போன்றவர்கள் கூட சமீப காலமாக தீர்ப்புகள் வந்து இப்படி ஹிண்டன்பெர்க் அறிக்கை தப்பு, தனியார் நிறுவனங்கள் சொல்வதையெல்லாம் ஒரு சாட்சியாக எடுத்துக்க முடியாது, அவர்கள் சொல்கின்ற தரவுகளின் அடிப்படையில் தீர்ப்பு எழுதிவிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்வச்சு ஹிண்டன்பெர்க் அறிக்கையை வந்து இன்னும் சொல்ல ஹிண்டன்பெர்க் அறிக்கையை அதன் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிற அளவுக்கு போகிறாங்க. அதனை அடுத்த ஆமாம், ஹிண்டன்பெர்க் அறிக்கையை வெளியிட்ட ஊடகங்கள் மீது நடவடிக்கைங்கிற அளவுக்கு இது போகுங்கிற மாதிரி இன்னைக்கு சிபிஎம் ஆதரவு ஊடகமான தீக்கதிரில் வந்து இது அதை நோக்கி அடுத்த கட்டம் போக எச்சரிக்கை இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு. இதை நம்ம எப்படி பார்க்குறது? நீ ஹிண்டன்பெர்க் அறிக்கைக்கு ஆதரவாக பேசுனா அவர்கள் மீதான பிரச்சனைங்கிற மாதிரி இதை கொண்டு போவாங்களா?
இல்லை, நான் ஒன்று சொல்கிறேங்க. நான் வந்து ஒரு தேசப்பற்று உள்ள ஒரு மனிதனாக இருக்கேன்னு வைங்க. என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்துங்க இவ்வளோ பெரிய ஊழல் இருக்குது, அதில் இந்த மாதிரி 5 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க பேர் சொல்கிறார். நான் வந்து because of my patriotism I pass it on to government. உடனடியாக நான் அரசுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு செய்தி இருக்குது, இதில் 5 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இந்த 5 பேரில் உண்மையில 3 பேர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வைங்க. நீ 5 பேர் மேலேயும் பழி சொன்ன அப்படின்னு சொல்லி என் மேலே நடவடிக்கை எடுத்தா அடுத்து எந்த நியூஸ் வந்தால் நான் வந்து வாயை திறப்பேனா? எனக்கு எதுக்கு வம்புன்ட்டு தானே போயிடுவேன்.
எதுக்கு வம்பு அப்படின்னு.
இப்போ ஹிண்டல்பர்க் மேல நடவடிக்கை எடுங்க, அதை பத்தி பரிசீலிக்கலான்னு இவங்களை கேட்டாங்களா யாராவது?
இவங்களாம் சோமோட்டோ அதையும் சேர்த்து வச்சு பேசுனாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறானது. எனக்கு என்ன தோணுதுன்னா, Chandrachud போன்றவர்கள் அரசுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத கோர்ட்டில் இதுல எல்லாம் கேஸ்ல எல்லாம் கொடுத்த தீர்ப்புகளை பார்த்து சந்தோஷப்பட்டோம் நம்ம. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீர் 370 அப்ரோகேஷன் இதெல்லாம் தீர்ப்பு வேற மாதிரி வந்து அரசுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிண்டல் விஷயம் ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல எல்லாம் அப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தாம ரொம்ப ஜாக்கிரதையா தீர்ப்புகள் வருது அப்படின்னு சொல்லி பயமா இருக்கு.
அதான் சமீப காலமாக Chandrachud தான் பெரிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். தொடர்ச்சியாக அந்த தேர்தல் ஆணையர் விவகாரத்துலலாம் அவர் பேசின விதங்கள் எல்லாரையும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறாரு, சரியாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் தொடர்ச்சியாக இது போன்றியான தீர்ப்புகளிலும் அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற விஷயந்தான் மனசில் வருது. இப்போ இந்த நிலையில் இப்போ இவர்கள் வந்து இப்போ ஹிண்டன்பெர்க் அறிக்கையின் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியுமா? ஃபாரின் லெவலில் அவங்க மீதெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியுமா அவங்க? ஏன்னா இப்போ அவங்க ஹிண்டன்பெர்க்கை தப்புன்னு இவங்க ப்ரூவ் பண்ணாதான் Adani ஒன்றுமே இல்லை, அவர் நியாயமானவர்னு சொல்ல முடியும். இப்போ ஹிண்டன்பெர்க் இது வந்து சரிதான், ஆனால் Adani மீது தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ஹிண்டன்பெர்க் மீது இவங்க ஏதாவது நடவடிக்கை, லீகல் ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, வாய்ப்பு இருக்கு. இங்கிருந்து நோட்டீஸ் அனுப்பல. இப்போ அமெரிக்கா இங்கே உள்ளவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறது இல்லையா? நம்ம நாட்டை பற்றி அவங்க பேசியிருக்காங்க போது அவங்க உண்மையிலேயே தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அதுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க நோட்டீஸை இது பண்ணி கவனிச்சு இங்கே வருவாங்களா அப்படிங்கிறது வேற விஷயம்.
அவங்க இங்கே வருவாங்களாங்கிறத கவனிக்கணுமா?
ஆமாம், அவங்க இங்கே வருவாங்களா? வர வேண்டிய அவங்க வரலன்னா இவங்க என்ன செய்ய முடியும்? அவங்கள சமன் பண்ணி கூப்பிட முடியுமா? அவங்க இந்த உள்நாட்டுக்குள்ளேயே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம். அதனால என்னன்னா மற்ற பத்திரிகைகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் மாதிரி போயிருந்தெல்லாம். இப்போ பிபிசி வந்து ஒரு நியூஸை வந்து போடுறாங்க, நியூஸ் ரீல போடுறாங்க. உண்மையில பிபிசி இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் மறுபடியும் அந்த நியூஸ் ரீல போட்டாங்கன்னு பிபிசி மேலே எனக்கு சந்தேகம் உண்டு, எதுக்காக போட்டாங்கன்னு. ஆனால் அந்த நியூஸை போட்டோடனே பிபிசி ஆஃபீஸ் மேலே ரைடு பண்ணுறாங்கன்னா, பிபிசி ஆஃபீஸ் மேலேயே ரைடு பண்ணிட்டாங்க, அப்போ நம்மளாம் எந்த கதி அப்படின்னு தானே வரும்.
அப்போ இந்த இந்த விஷயத்தில் வந்து இப்போ இவர்கள் வந்து கண்ணுக்கு எதிராக இப்போ எதிர்க்கட்சிகள் வந்து என்னென்ன கேள்விகள் வைக்கிறாங்கன்னா, செபிங்கிற அமைப்பு தனக்கான விதிகளையே அதானிக்காக மாற்றி இருக்கு அப்படிங்கிறத ஆதாரங்களுடன் சொல்கிறாங்க. என்னென்ன விதிகளை மாற்றிருக்கு, ஏன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வெளிப்படையாக இதில் இந்த முதலீடுகளின் மூலமாக பலனடைந்தவர் யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு விதியை சமீப காலத்தில் மாற்றியிருக்கிறாங்க. அது அதானிக்கு பிறகு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்துடன் பத்திரிகையில் வந்து வெளியேற்றிருக்கிறாங்க. அப்புறம் வெளிநாட்டு
அதை பற்றி கேஸ் பண்ணணும், அதை பற்றி கேஸ் பண்ணணும், செபி மேலே கேஸ் பண்ணணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து இது சில பேருக்கு வந்து உடனடியாக பலன் அளிக்குது. அப்போ சில பேருடைய பலனுக்காக இந்த மாதிரி வந்து திருத்தங்கள் செய்யப்படுது. இது வந்து நாட்டுடைய நிதி மேலாண்மையவே குலைக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி கேஸ் பண்ணணும். வேறு வழி இல்லை.
அப்போ Adani விவகாரத்தில் மட்டும் எல்லாமே அதானிக்கு சார்பு. அதாவது மோடியை கூட எதிர்த்துருவாங்க, பாஜகவை கூட திட்டிடுவாங்க, ஆனால் அதானின்னு வர்றப்ப அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் எதிர்த்து நிற்க முடியல. அப்போ ஒரு வலிமை வாய்ந்த மனிதர் இந்தியாவில் Adani தான், குடியரசுத் தலைவரோ பிரதமரோ கூட கிடையாது. அப்படி தானே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது.
அமெரிக்காவில் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் அவங்க இதுக்கு போனால், கார்பரேட் ஆஃபீஸுக்கு போனால் அவங்க உட்காந்துருப்பார் கம்பீரமாக. பின்னாடி ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், 7-8 ஃபோட்டோஸ் இருக்கும். அமெரிக்காவில் ஒரு பிரசிடென்ட் வந்து 8 வருஷம் தானே, 4 + 4. ஸோ அந்த 7-8 ஃபோட்டோவில் ஒரு 3 ஃபோட்டோ வந்து அந்த தொடர்ச்சியாக யார் யாரெல்லாம் பிரசிடென்ட் இருந்தாங்களோ அவங்க கூட இவர் எடுத்த ஃபோட்டோ. அப்போ இந்த டென்னிசன் அந்த காலத்தில் வந்து புரூக்னு ஒரு கவிதை எழுதினார். அந்த புரூக் வந்து சொல்லுது, புரூக் வந்து ஒரு சிற்றோடை, அது வந்து சொல்லுது, men may come and men may go but I go on for ever அப்படின்னு சொல்லுது. மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், நான் என்றென்றும் நிலைத்திருக்கிறேன்னு. அந்த கார்பரேட் இவர் சீஃப் அதைத்தான் அவருடைய சொல்ல வர்றாரு. பிரசிடென்ட்ஸ் வந்துட்டாங்க போனாங்க, 3 போட்டோல இருக்கிற யாரு? நான் தான். பிரசிடென்ட் தான் மாறுவாங்க, நான் மாற மாட்டேன்னு சொல்லுவாரு. அதுதான் இப்போ Adani விஷயத்தை பார்க்கும்போது நினைவுக்கு வருது.
இல்லை, இப்போ முதலாளித்துவத்தை ஆதரிக்கின்ற கேபிட்டலிஸ்ட் தான் சரி, சோசலிசம் வந்து இவர்கள் சொல்கின்ற மிக்சடு எக்கனாமி வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, மார்க்கெட் எக்கனாமி தான் இன்றைக்கி சாத்தியம், குளோபலைசேஷன் தான் சரி என்று சொல்லக்கூடிய கேபிட்டலிஸ்டுகள் கூட Adani என்ற ஒரு கிரானிக் கேபிட்டலிஸ்ட் மாதிரி ஒரு நபர் கையில் இந்தியாவினுடைய டோட்டல் ஒரு சந்தை இருப்பதுங்கிறது இது ஒரு மாதிரி பெரிய லெவலில் ஆபத்து தேசத்துக்கு வருங்கிறாங்க. முதலாளித்துவத்தை ஆதரிக்கிறாங்க, முதலாளிகள் வேணுங்கிறாங்க, தேசிய முதலாளிகள் வேணுங்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் மறுக்கல. ஆனால் Adani கையில் இந்தியாங்கிறது ஆபத்துங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கேபிட்டலிஸ்டுகளே பார்த்து மிரள்கின்ற இந்த ஒரு போக்குங்கிறது இதை வந்து வேற மாதிரி தடுக்க முடியாது. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேருந்து எல்லாருமே இப்படி இருக்கிறத வந்து அப்போ ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற நிலை தானே வரும். ஏன்னா இங்கே மொய்த்ராவும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. Adani குறித்து கேள்வி கேட்ட உடனே பணம் வாங்கிக்கிட்டு கேட்குறாங்கன்னு அவங்களுக்கு பண்ணி அவங்களுக்கு எம்பி எக்ஸ்பெல் ஆகி அவங்களும் அதில் போராடிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அது உடனே எம்பி பதவி நீக்கப்பட்டு அப்புறம் மீண்டும் வந்துட்டார். ஸோ இப்போ இதே நிலைமை தான் தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமாம், எங்கள் இதில் பிரசன் முகர்ஜின்னு எனக்கு எஸ்பியாக இருந்தார். நான் ஹவுராவில் கலெக்டராக இருக்கும்போது ரொம்ப திறமை வாய்ந்த காவல்துறை அதிகாரி, கமிஷனர் ஆஃப் போலீஸாக கல்கட்டாவில இருந்தார். அவர் டிஜிபி வருவார்னு நான்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு தேர்தலில், கிரிக்கெட் தேர்தலில் வந்து அவர் வந்து போட்டி போட்டார். இந்த cricket control board of Calcutta இருக்குல்ல, அதில் வந்து தலைவர் பதவிக்கு போட்டி போட்டார். போட்டி போட்டு அவர் வந்து அதில் வந்து வெற்றி பெறலை, தோத்துட்டார். ரொம்ப அற்ப வாக்கு வித்தியாசத்தில் அவர் வந்து தோத்துட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் டிஜிபி ஆகவே முடியல. அவர் எதிர்த்து போட்டி போட்ட ஒரு பேரை நான் சொல்ல விரும்பல. ரொம்ப வசதியானவர், ரொம்ப நாளாக கிரிக்கெட்டோட தொடர்புடையவர். அவருக்கு ரொம்ப கான்டாக்ட்ஸ் உண்டு. அவர் டிஜிபி ஆக முடியல. அவர் மேலே ஏறக்குறைய சில வழக்குகள்லாம் வருங்கிற மாதிரி இருந்தது. கடைசியில் வந்து அந்த கிரைம் கண்ட்ரோல் பீரோ இருக்குது, நேஷனல் கிரைம் கண்ட்ரோல் பீரோ, இதில் டெல்லியில், அதில் சீஃபாக இருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆனார். புருஷன் வந்து நிச்சயமாக இந்த மாநிலத்தின் டிஜிபியாக இருந்திருக்க வேண்டியவர். அவருக்கு எல்லா தகுதியும், லா அண்ட் ஆர்டர் எல்லாம் ஃபென்டாஸ்டிக் ஆஃபீஸர் புருஷன் வந்து. இப்போ அந்நேரம் பரவலாக சொல்லப்பட்டது என்னென்னா, அவருக்கு சர்வீஸில் லாயல்ட்டி, இது ராயல் இது இது இருந்தது, ரைவல்ரி இருந்தது. அது எல்லாருக்கும் இருக்கும். ஒருத்தர் கெட்டிக்காரர் இருந்தாலும் கூட 4 பேர் இடைஞ்சல் பண்ணுவாங்க. ஆனால் அவர் அந்த லெவலுக்கு போகிற வரைக்கும் எந்த இடைஞ்சலும் அவர் எதுவும் செய்ய முடியல. அவர் திறமையால் அவரால் நிற்க முடிஞ்சது. ஒரு மிகுந்த பணபலம் உள்ள ஒருத்தரை வந்து எதிர்த்து போட்டி போட்டதுங்கிறது வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துச்சின்னு அந்நேரம் சொன்னாங்க.
அதுல உண்மை இருக்கலாம். அப்ப என்ன ஆகுதுன்னா, கடைசியில் நீங்க சொன்ன மாதிரி பணபலம் தான் பிரதான பலம் அப்படின்னு சொல்லி ஆயிருது. ஜனநாயகம் இல்லை, பணநாயகம் தான் அப்படின்னு சொல்லி ஆயிருது.
ஆனால் இந்தியாவினுடைய வரலாற்றை இடதுசாரிகள் பார்வையில் விமர்சிக்கும் போது அவர்கள் ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அவங்க வரலாற்றை விமர்சித்தது மோடிக்கெல்லாம் முன்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க, டாடா பிர்லா கையில் தானே இந்த நாட்டுடைய விடுதலையை கொடுத்துட்டு போனாங்க, இந்திய மக்கள் கையில் எங்கே கொடுத்துட்டு போனான் பிரிட்டிஷ்காரன்? இருந்தது இங்கே உள்ள பணியாக்கள் கையில் தானே. இங்கே உள்ள பணியாக்கள், இப்போ திராவிட இயக்கம் என்ன சொல்லும், இங்கே வந்து சாதியவாதிகள் கையில், பிராமின் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்க, டாட்டா அம்மா தானே, காந்தியிலேருந்து எல்லாருமே கடைசியில் டாட்டா பிர்லா கையில் தானே சுதந்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டீங்க, வெள்ளைக்காரன் கையில் அதிகாரம் இருந்துச்சு, அடுத்து டாட்டா பிர்லா கையில் இருந்தது. நீங்கள் அதன் தொடர்ச்சியாக பார்த்தா அதுக்கப்புறம் அம்பானியிலிருந்து இன்னும் பெரிய பெரிய முதலாளிகள்ல இருந்து இப்போ அதானிங்கிற ஒரே ஒரு நபர் கையில் வந்து நிற்கிது. அதனுடைய தொடர்ச்சியாக அதை பார்க்க முடியுமா, இல்லை அதிலிருந்து இது ரொம்ப வேறுபட்டதாகவும் பயங்கரமானதாகவும் பார்க்குறீங்களா?
இல்லை, அதாவது ஒரு ஒரு ஆட்சி மாறும்போது அடுத்து வர்றவங்க வந்து பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ இது பாருங்க, என்டி ராமராவ் வந்து இதுக்கு வந்தபோது அங்கே ரெட்டிஸ் கம்மாஸ் ரெண்டு பேரும் ரொம்ப பவர்ஃபுல் கம்யூனிட்டி ஆந்திராவில். கம்மாஸ் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் கம்யூனிட்டி. அதில் செக்ரட்டேரியட்ல எல்லாம் ரொம்ப கம்மாஸ் தான் வேலை பார்ப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். நான் ஐஏஎஸ்லேருந்து ஆரம்பிச்சு ரெட்டிஸும் இருக்காங்க, கம்மாஸ் இருக்காங்க. But Kammas are more in number I think. இப்போ அவங்களால வந்து லேண்ட்லார்ட்ஸாக வந்து ரெட்டிஸ் பெரும்பாலும் லேண்ட்லார்ட்ஸாக இருந்தவங்க வந்து ரெட்டிஸாக இருந்தாங்க. ரெட்டிஸுடைய பொலிட்டிக்கல் பவரை அவங்களால தட்டி விடவே முடியல கம்மாசால. அது சஞ்சீவ் ரெட்டி காலத்துலேருந்து ஆரம்பிச்சு பிரம்மானந்த ரெட்டின்னு சொல்லி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். ரெட்டிஸாக அங்கே வந்து பொலிட்டிக்கல் பவர் வந்து அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. அப்போது
சஞ்சீவ் ரெட்டி குடியரசுத் தலைவராக இருந்தாரே.
குடியரசுத் வந்தார். அதுக்கு முன்னாடி வந்து ஆந்திரா சிஎம் இருந்திருக்காரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ வந்து என்னாச்சு, என்டி ராமராவ் வந்து கம்மாஸ் கம்யூனிட்டி சேர்ந்தவர். என்டி ராமராவுக்கு வந்து ஜாதி வேறுபாடு இல்லாமல் அக்ராஸ் the பார் எல்லா கம்யூனிட்டிஸுடைய நட்பையும் பெற்றவராக அன்பையும் பெற்றவர். இங்கே எம்ஜிஆர் இருந்த மாதிரி, ராஜ்குமார் கர்நாடகாவில் இருந்த மாதிரி எல்லாருடைய அன்பையும் பெற்றவராக இருந்தார். அப்படி இருந்த அந்த மனிதர் வந்து பாலிடிக்ஸுக்கு வந்த உடனே அந்நேரம் என்ன எழுதுனாங்க பத்திரிகையில் வந்து, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு பெருந்தலை கமாஸ் இது ரெட்டிஸ் இருந்தாங்க, இன்னொரு பெருந்தலை கமாஸ் இருந்தாங்க. இந்த கமாஸ் அத்தனை பேர் அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்தவங்க அத்தனை பேரும் இவர் பக்கம் வந்துட்டாங்க, என்டிஆர் பக்கம். இது வெறும் ஜாதி அபிமானம் இல்லை, இவர் பக்கம் வந்தா தான் we can capture power. நம்ம காங்கிரஸ் கூட இருக்கிற வரைக்கும் ரெட்டிஸுடைய டாமினேஷன் அங்கே ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி அவங்க இந்த பக்கம் வந்துட்டாங்க. இப்ப அப்ப இவர் வந்தபோது, என்டி ராமராவ் வந்தபோது, அது நம்ம மக்களுக்காக வந்து உண்மையால எல்லா அதிகாரம் பரவலாக அவர் முயற்சி பண்ணார், நிஜமா முயற்சி பண்ணார். அவருடைய சில ஸ்டெப்ஸ் வந்து அது ஒரு தனி சாப்டராகவே நம்ம பேச முடியும். பஞ்சாயத்துக்கு, மண்டல் பஞ்சாயத்துக்கு வந்து எப்படி அதிகாரத்தை கொடுக்கறது, அரசு அதிகாரத்தை இருந்து அதிகாரத்தை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு அவர் முயற்சி பண்ணார்.
ஆனா இம்மீடியட்டா நடந்தது என்ன? ஒரு பவர்ஃபுல் செக்ஷன்ல இருந்து இன்னொரு பவர்ஃபுல் செக்ஷனுக்கு வந்து அதிகாரம் போச்சு. அதே மாதிரி இந்தியாவிலே வந்து நீங்க வந்து சுதந்திரம் வரும்பொழுது உடனடியாக ஏழை எளியவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த பலன் போகும்னு சொல்லி நடக்காது, எங்கேயுமே நடக்காது. அப்ப அங்கிருந்து இங்க உள்ள பெருத்த இவங்கெல்லாம் வந்து பணக்காரர்கள்லாம் வரும்பொழுது அதை அம்பேத்கரும் இவரும் சொன்னாங்க, இதுல பணம் மட்டும் இந்தியாவில் பிளே பண்றது இல்ல, டாமினன்ட்ங்கிறது வந்து ஜாதியும் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்ணுது, இன்னைக்கு அவங்க கையில போயிருது அப்படின்னு சொல்லி. ரெண்டுமே உண்மை, ரெண்டுமே உண்மை. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சார்ந்து இருக்கும். இப்ப பிரீஸ்ட்லி கிளாஸ் வந்து சட்டம் இயற்றும் அதிகாரம் எங்களுக்குத்தான் அப்படின்னு சொன்னபோது அவங்க யாரை கூட வச்சுக்கிட்டாங்க?
ஆமா ஆமா.
த சோர்ட், வாழ்பலம் கொண்ட சத்திரியர்களை கூட வச்சுக்கிட்டாங்க, பணபலம் கொண்ட வைசியர்களை கூட வச்சுக்கிட்டாங்க. மற்ற எல்லா கம்யூனிட்டிஸ் வந்து உழைக்கிற கம்யூனிட்டி, பணத்தை சார்ந்து நிற்கிற கம்யூனிட்டி, அவங்கள வந்து நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், இந்த மூணு பேர் ஒன்னா இருந்தா கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இது வேற வேற ஷேப்ல அதே தான் உலகத்துல எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்தியாவிலேயும் அதான் நடந்தது. இப்ப டாட்டாவும் பிர்லாவும் எஸ்டாப்ளிஷ் வேர்ல்டு ஆர்டர் ஏற்ற இது பண்ணாங்க. பிர்லா மந்திர் வந்து ரொம்ப பெரிய பளிங்குனால கட்டப்பட்ட பிர்லா மந்திர் ஒன்று கல்கத்தால இருக்கு. நான் ப்ரொஃபஷனாக போகும்போது கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த 5-6 வருஷம் ஆச்சு அது வந்து திறக்கிறதுக்கு. ரொம்ப அருமையான ஒரு கோயில் அவங்க கட்டியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து ப்ரோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தாங்கன்னா அப்போ இந்த பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பேசுறவங்க வந்து இவங்க கூட தான் சேர்ந்து இருப்பாங்க. ஏன்னா எது பலமோ எது தங்களுடைய வாழ்வுக்கு உதவுமோ அதுல தான் சேர்ந்து இருப்பாங்க. அதனால வந்து இந்த ஏழைகள் ஃபைட் பண்றது, அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி ஏழைகள் மற்றும் எளியவர்கள், இந்த எளியவருங்கிறதுல வந்து லோ காஸ்ட்னு சொல்ற அந்த குரூப் எல்லாமே அடங்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபைட் பண்றதுங்கிறது அவ்வளவு எளிதாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு யுத்தம் அல்ல அப்படிங்கிறதா உண்மை. இப்ப சோவியத் ரஷ்யாவில் வந்து 70 வருஷம் அவங்க முட்டி முட்டி பார்த்தாங்க. ஆனா மார்க்ஸும் லெனினும் சொன்னதுல இருந்தே ஸ்டாலின் வந்து கொஞ்சம் வேறுபட்டார். இம்மீடியட் கேப்சர் ஆஃப் பவர்ங்கிறதுக்கு அவர் செய்த சில செயல்கள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டன. ஆனால் அவர் வந்து மக்கள் நலங்கிறத மனசுல வச்சிருந்தாங்களும் சந்தேகம் கிடையாது. சம் ஆஃப் the methods வந்து வெரி கொஸ்டினபிள். ஆனால் அதுக்கப்புறம் கோசிஜின், பிரஷ்னோ இவங்கெல்லாம் வரும் பொழுது என்னாச்சு? மக்கள் நலன் எங்க இருந்தது? அதுக்கப்புறம் வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாத ஒரு சிஸ்டமா, டோட்டல் அத்தாரிட்டேரியன் சிஸ்டமா ஒன்று போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சீன திசை ஆரம்பிச்சிடும். சோவியத் ரஷ்யால அது மாதிரி. So communism did not fail, communist fail in Soviet Russia.
ம்.
இதுதான் உண்மை. ஆனா அதை வந்து காட்டினது வந்து முதலாளித்துவம் எப்படி காட்டினா கம்யூனிசம் ஃபெயில், ஆமா கம்யூனிசம் ஃபெயில், கம்யூனிசம் ஃபெயில்னு சொல்லி காமிச்சாங்க.
கோர்பச்சேவ் காலம் தானே. ஆமா. ஆக்சுவலி கோர்பச்சேவ் காலகட்டத்தை கம்யூனிஸ்டுகள் விமர்சிக்க தானே செஞ்சாங்க. கொஞ்சம் ஒரு ப்ரோ லிபரனாக இருக்கிறாரு, அமெரிக்கன் கான்செப்டெல்லாம் கொஞ்சம் ஏற்றுக்கிறாரு, கேபிட்டலிஸ்ட்டை ஏற்றுக்கிறாருன்னு கோர்பச்சேவை கிரிட்டிசைஸ் தானே பண்ணாங்க கம்யூனிஸ்டுகள்.
அதாவதுங்க அப்படிப்பட்ட ஒரு லிபரலைசேஷன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உள்ளேயே வந்திருந்திருக்கணும். அவங்க வந்து அந்த ஒரு ஒரு எதேச்சாதிகாரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்சி நடக்க ஆரம்பிச்சதுன்னா, இப்போ மிக்சட் எக்கானமி இன்னைக்கு இவங்கெல்லாம் கேபிட்டலிஸ்ட்லாம் சொல்றாங்களே மிக்சட் எக்கானமி சோசியலிசம்லாம் உதவாதுன்னு. அந்த சோசியலிசம் உருவாக்குன சொத்தை வித்து தானே இவங்க பட்ஜெட்டே நீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு உருவான பப்ளிக் செக்டர் தானே இன்னைக்கு வந்து 1000 மடங்கு 2000 மடங்கு போய் அதை வித்து தானே இவங்களுக்கு வந்து இதே நடக்குது, கவர்மெண்ட்டே நடக்குது. அதனால இது ரெண்டும் இருக்கிறது. இந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம் ஒரு சிஸ்டத்துல, ரெண்டுமே தேவை. ஒருத்தருடைய குறைகள் மற்றவர் பார்ப்பார்கள்ங்கிற ஜாக்கிரதை உணர்வு இருக்கிற வரைக்கும் எல்லாருமே தங்களுடைய குறைகளை வந்து குறைக்கிறதுக்கு, கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ண முடியல, குறைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. அதுலதான் நீதி கிடைக்கும். சமத்துவம் வந்து அதுல தான் உருவாகும்.
கண்டிப்பாக Adani மிகவும் நல்லவர், மிகவும் புனிதமானவர், நம்புங்க, நம்பித்தான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு நிலையில் நம்ம இருக்கிறோம். ஒரு செய்வதறியாத நிலையில் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் அழகாக சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட்டு தானேயா குப்பனுக்கும் சுப்பனுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை கடைசியில் அதானே. அரசியல்வாதி தப்பு செஞ்சாலும், முதலாளிகள் தப்பு செஞ்சாலும், பணக்காரர்கள் தப்பு செஞ்சாலும், ஆண்டைகள் தப்பு செஞ்சாலும் நீதி சட்டம் எங்களை காப்பாற்றும். கான்ஸ்டியூஷன் எங்கள் எளியவர்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு சாதகமாக இருக்குது, தலித் மக்களுக்கு சாதகமாக இருக்குது, மைனாரிட்டிஸ்க்கு சாதகமாக இருக்குதுன்னு அப்படி தானே சட்டங்கள் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ சட்டங்கள் நமக்காக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நம்ம நீதிமன்றங்கள் இருக்கும். பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இது குறித்து மாற்று கருத்து தான் உங்களால் வைக்க முடியுமே ஒழிய அதை தாண்டி உச்சநீதிமன்றத்தை உடைய கருத்தை நம்ம ஒன்றும் பேச முடியாது. ரொம்ப வேதனையுடன் சொல்லியிருக்கீங்க. அதே சமயம் இந்த முதலாளித்துவ வரலாறு, இதை எப்படி ஆண்ட காங்கிரஸ் கட்சி பாஜக அணுகுது, இந்த முதலாளித்துவம் இன்றைக்கி எந்த நிலையில் போய் நிற்கிறது, இதை நாம் எப்படி எதிர்கொள்ளணும் என்பது குறித்தெல்லாம் பல்வேறு செய்திகளை தரவுகளுடன் வழமையான உங்கள் பாணியில் மக்களுக்கு வரலாற்று பூர்வமாக எடுத்து வச்சுருக்கீங்க.